ஐம்பது ரூபா கூட.
இன்னும் அந்த கோட்டை கருப்பசாமி இருக்கிறது, அது இல்லாம இன்னும் காதல் கிறுக்குன்னு இருக்கிறார், அதையும் இல்லாம மூக்காயி கிளவி இருக்கு. இன்னும் நிறைய வித்தியாசமான இந்த பாத்திரங்கள்லாம் இந்த இங்கே அரங்கேற உள்ளது.
சமுத்திரமே
ஆமா, அன்னதானம் போட்டுட்டாங்க.
தெரியலையே, என்ன எங்க எல்லாரும் எங்க எந்திரிச்சு போனீங்க? கண்ணை மூடி திறக்கிறதுல காணமே. அன்னதானம் போடுறோம். சரி, போனவங்களாம் திரும்பி வந்துருங்க. அத்த மகனே ஆசாத்த மகனே, சொத்து சொக நீதான் ஏ அத்த மகனே.
சரி சரி, மாமமவளே மாமமவளே,
சரி சரி, ஆத்தி
மனசுல நீதான் ஏ மாமமவளே.
எப்பொழுது என்ன வந்து சேரும் மச்சானே, உன் துணைவி நானே என்று எழுதி வச்சானே.
அப்புறம் எப்பொழுதும் என்ன வந்து சேரும் ரத்தினமே, என் பிறப்பு நீயே என்று எழுத சொல்லணுமே.
சேர்ந்து சேர்ந்து உயிர் விடுவேனே அத்த மகனே ஆசாத்த மகனே, சொத்து சொக நீதான் ஏ அத்த மகனே.
மாமமவளே ஏ மாமமவளே, மனசுல நீதான் ஏ மாமமவளே.
எப்பொழுது என்ன வந்து சேரும் மச்சானே, உன் துணைவி நானே என்று எழுதி வச்சானே.
எப்பொழுதும் என்ன வந்து சேரும் ரத்தினமே, எப்பிறப்பு நீயே என்று எழுத சொல்லணுமே.
உயிர் விடுவேனே அத்த மகனே ஆச அத்த மகனே, சொத்து சொக நீதான் ஏ அத்த மகனே.
மாமமவளே ஏ மாமமவளே, மனசுல நீதான் ஏ மாமமவளே.
பூ பூக்கு சோலையில உனக்கு காத்திருந்தேன், பொன்னான வேளையிலும் உவரவ பார்த்திருந்தேன்.
ஆ மனசுல ஒன்ன வச்சு மாறாம வாழ்ந்து வந்தேன், உங்கூட வாழ்ந்திடத்தான் உறவை தாண்டி வந்தேன்.
மனசுல நீதான் அடைய மனசோ நீதான், மரணத்தில் கூட உனக்கு என் உசுர தாரே.
மனசுல நானா அடிய ஓசுரம் நீதான், மரணத்தில் கூட உனக்கு என் ஓசுர தாரே.
ஏ அத்தமவனே, அத்தமவனே, ஆசை அத்தமவனே, சொத்து சொக நீதான் ஏ அத்தமவனே.
காத்து கடலையும் உன்னையே தேடுதடி, பூவும் குயில் சத்தம் உன் பேர பாடுதடி. ஆ,
காணும் கனவிலெல்லாம் கட்டாயம் நீ இருக்க, எப்போ இரவு வரும் என்று நான் காத்திருக்க.
மனசுல நானா அடிய ஓசரம் நீதான், மரணத்தை சேர்ந்தே வீரட்டிடலாம் வாவா.
உசுருல நீனா அடைய உசுரா நீதான், மரணத்தை சேர்ந்து வீரட்டிடலாம் வாவா.
ஏ மாமமவளே
பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சக்கரை தன்னால. நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சக்கரை தன்னால. ஏ மச்சான் மச்சான் இது மல்லிய மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிய மச்சான், வச்சதுல என்னமோ உண்டாச்சு. நீ பூவெடுத்து நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சக்கரை தன்னால.
இப்பொழுதும் என்னும் உன்னுடைய பூபாலம் இல்லையே எதுவுமே என்னுடைய ஆதாயம். பள்ளியறை நான் தானே பாரிஜாத பூந்தேனே, கல்வி போல் காதலை கற்றுத்தர வந்தேனே. உனக்கும் எனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும். உனக்கும் எனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடங்கி முதுமை வரை. இமைதானே கண்ணை சேர்ந்தது, எந்த இளநீரும் உன்னை சேர்ந்தது. பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான். பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான்.
பார்த்து என்ன பிரயோஜனம்?
ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாலாகாதோ, ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாலாகாதோ.
ஓடித்தான் வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா. தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி, தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி.
உள்ளமே உனக்குத்தான், உசிரே உனக்குத்தான், உள்ளமே உனக்குத்தான், உசிரே உனக்குத்தான்.
அது சரி.
உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லை. வாழ்ந்தால் உன்னோடு வாழணும், இல்லையே மண்ணோடு போய் நான் சேரணும்.
பொய்யா பொய் பொய். கண்ணை திறந்தா ஒளி இல்ல, காலை எடுத்தா நடவல்ல. கண்ணை திறந்தா ஒளி இல்ல, காலை எடுத்தா நடவல்ல. நான் ஒன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல, அது கரைஞ்சு மறைஞ்சு மண்ணா போச்சு ஆசையே, அது கரைஞ்சு மறைஞ்சு மண்ணா போச்சு ஆசையே.
உன்னை நினைச்சாலே செந்தமிழ கூட இந்தி மொழி தாண்டி நெஞ்ச தொடுதே. புத்தனென வீசும் உச்சி மலை காத்தா புன்னகையிலே நான் என்ன நினைச்சேன் ஏ ராசாவே உன்னால ஆகாசம் மேல பூஞ்சோடி நானேதான் பொய்யில்ல. அடக்காத்து உன்னை பார்த்து மெதுவா வச்சுக்கிறேன், என சேர உடனே எழுதி வச்சுக்கிறேன். கண்ண மூடி கண்ட கனவே பல சென்மம் தாண்டி வந்த உறவே. கண்ண மூடி கண்ட கனவே பல சென்மம் தாண்டி வந்த உறவே. செவ்வரளி தோட்டத்துல உன்ன நினைச்சே தேடிக்கிட்டு போடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுக்கு அரவம் இல்ல, சுற்றி முற்றி பார்த்ததில்ல ஒருத்தன் உடம்புக்குள்ள. செவரளி தோட்டத்துல உன்ன நினைச்சே தேடிக்கிட்டு போடுதையா இந்த மனசு. ஆரங்கோ தான் உறங்க, ஆறு கடல் மீன் உறங்க, ஸ்ரீரங்கோ தான் உறங்க, திருவானைக்காவல் உறங்க, நான் உறங்க வேலை இல்லையே ராசா, இங்கே நாதியத்து கிடக்குது ரோசா. நான் உறங்க வேலை இல்லையே ராசா, இங்கே நாதியத்து கிடக்குது ரோசா. உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டும் வச்சே மத்தியிலே, மச்சான் பொட்டும் வச்சே மத்தியிலே, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை தெரிஞ்சுக்க ராசா, விட்டு போன உதிர்ந்து போகும் வாசன ரோசா. பொட்டு வச்ச காரணத்தை தெரிஞ்சுக்க ராசா, விட்டு போன உதிர்ந்து போகும் வாசன ரோசா. சந்தைக்கு வந்த மச்சான் சாட சொல்லி பேசுவதே, சந்தைக்கு வந்த மச்சான் சாட சொல்லி பேசுவதே, சொல்லவா சொல்லவா ஒன்னு நான் சொல்லவா, சொல்லவா சொல்லவா ஒன்னு நான் சொல்லவா. கல்யாணத்தை பேசி நீ கட்ட வேணும் தாலி, கல்யாணத்தை பேசி நீ கட்ட வேணும் தாலி.
மாமா
தந்தனனா தான தந்தனனா தந்தனனா தான தந்தனனா.
தந்தனனா தான தந்தனனா தந்தனனா தான தந்தனனா.
ஹலோ. செந்தாழம் பூ வாசம் உம்மேலதான் வீசும், செத்தாலும் என் பாசம் அது மாறாது மேல் நேசம். செந்தாழம் பூ வாசம் அது உம்மேலதான் வீசும், செத்தாலும் என் பாசம் அது மாறாது மேல் நேசம். கடப்பா கல்லு கடுப்பழகு, நீ சிரிச்சா சிரிப்பழகு, கண்ணே நீ என் மனசு தாங்காது. உன்னோடு பாசம் என்னோடு தானு, உன்னை மட்டும் நான் நினைச்சேன், தினம் உன்னை எண்ணி நான் ரசிச்சேன். உன்னை மட்டும் நான் நினைச்சேன், தினம் உன்னை எண்ணி நான் ரசிச்சேன். செந்தாழ பூ வாசம் உன்னோடு தான் வீசும், செத்தாலும் என் பாசம் அது உன் மேலதான் நேசம். கெண்டவிழி கண்ணால நான் கிறங்குறண்டி உன்னால, இஷ்டப்பட்டேன் உன் மேல, நான் கஷ்டப்பட்டேன் பின்னால. பாசத்துக்கு நான் தவிச்சேன் பல வருஷம் தன்னந்தனியா, சொந்த பந்தம் எனக்குன்னு யாருமே இல்லை துணையா. ஆள மாத்தி போனா கூட கவலைப்படவில்லை, நீ அன்பா பேசி ஏச்சு புட்ட என் மனசு தாங்கல. செந்தாழம் பூ வாசம் அது மேலதான் வீசும், செத்தாலும் என் பாசம் அது மாறாது மேலேசம். கத்தாழம் கண்ணால குத்தாத நீ என்ன, செத்தாலும் என் கூட சாவேன்னு நீ சொன்ன. கத்தாழம் கண்ணால குத்தாத நீ என்ன, செத்தாலும் என் கூட சாவேன்னு நீ சொன்ன. ஒத்த கல்லு மூக்குத்தி ஓரமா இழுக்குதம்மா, ஒத்தையில நாம் படுத்தா ஓ நினப்பு வாட்டுதம்மா. படுத்தா உறக்கம் இல்ல பாலா போன காதலே, பாடையில போனாலும் என் பாசம் போகல. செந்தாழம் பூ வாசம் அது மேலதான் வீசும், செத்தாலும் என் பாசம் அது மாறாது லேசம். செந்தாழம் பூ வாசம் அது மேலதான் வீசும், செத்தாலும் என் பாசம் அது மாறாது நேசம்.
இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பான முறையிலே நாதஸ்வரத்தை இசைத்துக் கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் பெருமைக்குரிய அப்பா கரூரிலிருந்து வருகை தந்திருக்கும் சண்முக அப்பா அவர்களுக்கு அவர்களுக்கு சி வீரமணி மணவை சங்க தலைவர் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறார். நன்றி. பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பத்து வண்ண ரவிக்க போட்டு, பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பத்து வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
தும்ப பூவு மல்லு வேட்டி தொடதேறிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வரவரே வழி வீடுங்க நேரமாச்சு.
ஆஹா ஓஹோ அப்படி ஓடு.
ஏல புத்திக்குள்ள சுத்துதுக்கு இருக்கு, இடுப்பு கொசுபத்தில சூச்சம இருக்கு, நீ நெளிஞ்சு போக இல்ல நெஞ்சுல சுளுக்கு.
வாடகை காத்தடிச்சு வாட்டது மாமா, என் கூட வந்து குச்சிக்குள்ள வெட்டிக்க மாமா, உன் கூதலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா.
ஆஹா, உன் கண்ணு ரெண்டு நவா போலம் காய்ச்சிருக்கு கொய்யா போலம், மூடி வைக்காத திங்காம வீணடிக்காதே.
அட புள்ள இருக்க போகையில புள்ள வரும் கேட்க வந்து தள்ளி நிக்காத, மனச கிள்ளி வைக்காத.
எவ்வளவு பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண லவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா. போறா. ஆமா, அப்படிதான் போதையா. ஓரச்சாரம் பார்த்து ஒதுங்கணும் பதமா, பின்ன ஓட தண்ணிக்குள்ள முங்கி குளிக்கணும் சுகமா, மிழலாபகமா தேக்கணும் இதம்மா.
மாமா பம்பரிய பொழுதுக்கு மேலே நீ கம்மங்காட்டு மூளையில கல்லண போல, நான் ஒத்தையில தான் வருவேன் உன் நினப்பால.
அட மஞ்ச காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்தில காத்திருக்கட்டா, தினமும் காத்திருக்கட்டா.
அட வெள்ளை சோள சோறு வச்சு காட பூவையில் அரைச்சு ஊட்டி விடட்டா, உனக்கு ஊட்டி விடட்டா.
எவ்வளவு பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
தும்ப பூவு மல்லு வேட்டி கொட தெரிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வாரவரே வழி வீடுங்க நேரமாச்சு.
அப்படி போடு, அப்படி போடு. ஐயா முக்கை ரெடியா?
உருண்டமலை திரண்டமலை ஒய்யார கழுகு மலை மச்சா ஒய்யார கழுகு மலை உண்டமலை திரண்ட மலை ஒய்யார கழுகு மலை மச்சா ஒய்யார கழுகு மலை பாதி பழந்த மலை தங்கமத்தில்லாலோ பாதி பழந்த மலை தங்கமத்தில்லாலோ நான் படுத்துறங்கும் படுத்து வச்ச தங்கமத்தில்லா சக்கரத்தி படுத்துறங்கும் படுத்து வச்ச தங்கமத்தில்லாலோ போடு
ம்.
அத்தாச்சி
ஏய். ஆ. போடு.
சில்வ குடப்படுத்தே இந்தா ஏ இந்தா ஏ இந்தா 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 இந்தா
ஏ இந்தா ஏ இந்தா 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 இந்தா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
சில்வர் குடம் எடுத்தே ஏ மத்த கோமாளி அட ஏ மச்சான் அடடட ஏ மச்சான் ஏமாளி ஏ மச்சான் கோமாளி சில்வர் குடம் எடுத்தே ஏ
ஓடு. ஏ மச்சான் கோமாளி அடையே மச்சான் ஏ மாலி அடையே மச்சான் கோமாளி. சின்ன புள்ள தண்ணிக்கு போனே தங்கமத்தில்லாலோ, சின்ன புள்ள தண்ணிக்கு போனே தங்கமத்தில்லாலோ. நான் படுத்துறங்கும் மஞ்சு மெத்த தங்கமத்தில்லாலோ, நான் படுத்துறங்கும் மஞ்சு மெத்த தங்கமத்தில்லாலோ. ஆமோ ஓடு. ஏ இந்த ஏ இந்த ஏ இந்த ஏ இந்த ஏ இந்த ஏ இந்த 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 இந்த.
தவுளுக்கார என்ன பார்த்தா அடிக்கணும், புரியுதா?
என்ன ஒண்ணும் பண்ண முடியாது போலயே. ஓடு.
பிளாஸ்டிக் குடம் எடுத்தே இந்தா ஏ
ஏ இந்தா ஏ இந்தா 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 இந்த ஓடி. அப்படி நெளிவு தெளிவா நெளிவு அப்படி. ஆ ஆவ். ஆ. ம். என்ன நடக்குது?
தவுளுக்காரருக்கு
ஹலோ ஹலோ.
தவுளுக்காரர் இதெல்லாம் மேலோட்டம் அடிப்பாரு. இப்ப பாரு, பிளாஸ்டிக் குடம் எடுத்தே ஏ மத்த கோமாளி அட ஏ
ஆமாங்கிறேன். அடையே மச்சான் ஏமாளி அடையே மச்சான் கோமாளி. சில்வர் குடம் எடுத்து ஏ மச்சான் ஏமாளி அடையே மச்சான் கோமாளி அடையே மச்சான் ஏமாளி. தங்க புள்ள தண்ணிக்கு போனே தங்கமத்தில்லாலோ, தங்க புள்ள தண்ணிக்கு போனே தில்லாலோ, நான் படுத்துறங்கும் மஞ்சு மத்த தங்கம தில்லாலோ, நான் படுத்துறங்கும் மஞ்சு மத்த தங்கம தில்லாலோ. அப்படியே ஆமா. ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. அடியே
ஏன்டி இப்ப அப்படி கத்துறியா நீ?
என்னடி கூட்டத்துக்குள்ள ஆடுற, அலப்புற, மின்னுக்குற, குளுக்குற, சின்னுக்குற?
அடியே
ஏய் நீ ஏன் கத்துற?
மைக் செட் சூப்பர் டி.
எங்கடி கூட்டத்தை காணோம்?
வச்சா மைக் செட் ஓனர் வச்சிருக்கணும், இல்லைன்னா மைக் செட் ஆபரேட்டர் வச்சிருக்கணும்.
ஆத்தாடி
எப்படி இருக்கு தெரியுமா? செம்மையா இருக்கு இன்னைக்கு. அடியே என்ன கேட்ட?
என்னடி ஒரு கல்யாண கச்சல பார்த்து பிடிச்சு விட்டேன்.
எத்த தண்டி வார்த்தை கேக்குற? ஏண்டி கேளுடி, ஏண்டி ஏன் புருஷன் நைட்டுன்னு பார்க்காம பகல்னு பார்க்காம சம்பாரிச்சு சேலை ஜாக்கெட் நகையெல்லாம் வாங்கி கொடுத்தா போட்டுக்கிட்டு ஆட்டுவே அலப்புவே மினுக்குவே.
என்னடி சம்பாரிச்சு
சக்காலத்தை உனக்கு எங்க வலிக்குதுடி?
ரொம்ப ஆட்டாதடி, அந்த கட்ட கீழே விழுந்துரும்.
இன்னும் மட்டும் பார்த்து எத்தனை ஊக்கு போட்டேன்னு இருபத்தி ஆறு ஊக்கு போட்டு வந்திருக்கிறேன்.
ஆமா சரி சரி, முடியாது.
ஒண்ணும் முடியாது என்னைய. ம்
என்ன ஒண்ணா என்ன விஷயம் வந்திருக்கீங்க? அப்படியே அப்படியே
உட்காருங்க. இங்க இரு. நான் பக்கத்து ஊருக்காரர் இல்லை, தஞ்சாவூர்கார். தூக்கி வச்சு உள்ள அமுக்கிட்டு போயிரு. இவங்க யாரு தெரியுமாடி?
யாருடி?
இவர் எங்க தாய் மாமே.
தாய் மாமாவா?
ரொம்ப வெக்கப்படுவாரு. அதுதான் எழுந்துச்சு ஓட பாக்குறாரு.
நடிப்பாரோ?
எப்படி அழகு பத்தி எங்க மாமா பத்தி பத்தியா?
அழகு அழகு.
ஏன் தெரியுமா உட்காருக்கா தெரியுமா?
எங்க மாமாவுக்கு மண்டையில மசத்த காண
உன்னை விளக்க பத்தியா அடிப்பேன் அடிப்பேன். எப்படி எங்க மாமா மதுரை அழகா வச்சிருக்காரு, ஒண்ணு கொட்டல.
காணமேனு காட்டி அங்க பாக்குறாரு.
என்னடி காணாவும் கண்ணு தெரியல உனக்கு. எந்த மாமனுக்கு இங்கெல்லாம் முடி இல்லாம போயிருச்சு. எங்க மாமனுக்கு எங்க முடியல நாலு முடியில அரைச்சிருக்கு, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அரைச்சிருக்கு.
நாலு முடியா? சரி,
இவ தானே என்னை பதினஞ்சு வருஷமா வச்சிருந்தாங்க.
பதினஞ்சு வருஷமாவா?
ம் பாஞ்சு வருஷமா வச்சிருந்தாருல்ல.
என்னடி சொல்ற? ஆமா,
ஏன் தெரியுமா ஒரு காலை விடாம பிடிச்சி இழுத்து குதிரா தெரியுமா?
ஏன் உட்கார்ந்துருக்காரு? குடும்ப கட்டுப்பாடு பண்ணிருக்காரா?
உன்னை மறுவாதி இல்ல ஆமா. எங்க மாமா பத்தி பேசினேன்னா ஏண்டி எனக்காக உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போய் எங்க மாமா உட்கார்ந்து இருக்கிறாரு.
கத்தாதடி. அப்படி என்னத்த அவங்க உழைச்சாங்க?
அடியே உங்க வீட்டுக்காரர் ஒரு நாளைக்கு வேலைக்கு போனா அப்படியே படுத்துக்கிட்டு ஒரு வாரம் தூங்குறான்ல. ஆனா எங்க மாமா அப்படி இல்லடி, ஒரு நாள்.
ஆமா சரி.